மாணவர்கள் பரிசு விழாவில் விஜய் சொன்ன வார்த்தை அப்படியே திரும்பியது. இனிதான் ஆட்டம் இருக்கு. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் மூலம் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் நடிகரும் அரசியல் கட்சி தலைவருமான விஜய் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசு வழங்கினார். நிகழ்ச்சியில் விஜய் பேசியது மாணவர்களுக்கு மோட்டிவேஷனாக அமைந்தாலும் அது விஜய்க்கு மாறாக திரும்பியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இரண்டாவது ஆண்டாக மாணவர்களுக்கு கல்வி விருது வழங்கும் விழா சென்னையில் இன்று தொடங்கியது. இரண்டு கட்டங்களாக நடக்கும் இந்த விழா இரண்டாம் நாளாக அடுத்த மாதம் மூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இன்றைய விழாவில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு விருது மற்றும் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. விழா நடைபெறும் இடத்திற்கு விஜய் சரியாக பத்து மணிக்கு வருகை தந்து முதல் ஆளாக நாங்குநேரியில் சாதி ஆதிக்க தாக்குதலுக்கு உள்ளான மாணவன் சின்னத்துரையுடன் அமர்ந்து விஜய் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். பின்னர் மாணவர்கள் மத்தியில் பேசிய விஜய், நடந்து முடிந்த பொதுத் தேர்வுகளில் சாதனை படைத்த தம்பி தங்கைகளுக்கும் அவர்களின் பெற்றோர்களுக்கும் வாழ்த்துக்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் தோழர்களுக்கும் பணிவான வணக்கங்கள். மீண்டும் ஒருமுறை எதிர்கால தமிழகத்தின் இளம் மாணவ மாணவிகளான உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. உங்களை பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் பவர் கிடைக்கிறது. எதிர்காலத்தில் அரசியலும் ஒரு தொழில் விருப்பமாக வர வேண்டும் என்பது எனது எண்ணம். நன்றாக படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். தொடர்ந்து போதைப் பொருள் என்பது அதிகமாகியுள்ளது. மாணவர்கள் அதில் ஈடுபட வேண்டாம் என்றும் தமிழகத்தில் இளைஞர்கள் மத்தியில் அதிகமாகியுள்ளது. பெற்றோர் என்ற முறையிலும் அரசியல் தலைவர் என்ற முறையிலும் எனக்கில்லை வருத்தமாகத்தான் இருக்கிறது. போதை அதிகமாகியிருந்தாலும் அதனை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் ஆளும் அரசு தவற விட்டுட்டாங்க, அப்படியெல்லாம் நான் பேசவில்லை, பேசுவதற்கான இடம் இது கிடையாது என கூறினார். இந்த பேச்சு மாணவர்களிடம் வரவேற்பு பெற்றாலும் விஜய் பேசியது அப்படியே விஜய்க்கு தான் பொருத்தமாக இருக்கும் என நெட்டிசன்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அதாவது பண்றதெல்லாம் சினிமாவில் பண்ணிட வேண்டியது, நல்லா சம்பாதிக்க வேண்டியது, இளைய தலைமுறையை கெடுக்க வேண்டியது, அரசியல்னு வந்துட்டா உபதேசம் பண்றது என்றும் தீய பழக்கங்களை cinema மூலம் பரப்புறவனும் தீய பழக்கங்களை மாணவர்கள் பழகக்கூடாதுன்னு சொல்றவனும் ஒரே ஆளா என கேள்விகளை எழுப்பியுள்ளனர். அதேபோல் மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் போது சிறுபான்மையினர் குடும்பத்திற்கு பரிசு வழங்கும் புகைப்படத்தை இணையத்தில் பகிர்ந்து திரைப்படங்களில் முஸ்லிம்களை தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக சித்தரித்து திரைப்படம் எடுத்து பணம் சம்பாதித்த இந்த கூத்தாடி இப்போ அரசியலுக்காக இந்த சீன். அரசியலில் யாரை வேண்டுமானாலும் மன்னிக்கலாம், உன்னை போன்ற வேஷம் கட்டும் கூத்தாடியை மன்னிக்கவே கூடாது என கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இதற்கெல்லாம் காரணம் விஜய் கடைசியாக லியோ படத்தில் காட்சிகள் அனைத்தும் போதைப் பொருள் சம்பந்தப்படுத்தியதான் இருந்தது. மேலும் விஜய் துப்பாக்கி, பீஸ்ட், தலைவா போன்ற படத்தில் இஸ்லாமிய மக்களை வில்லனாக காட்டியிருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.